Hi friends, welcome to trending topics. என்ன பார்க்க போனால், தனுஷ் நம்மளோட vadachennai2 ஏன் டிலே ஆச்சு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தா சரண் அவர்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து பார்த்தா வடசென்னையில் வந்து பார்த்தா பயங்கர ஒரு ஃபேமுள்ள ஒரு ஆக்டராக வந்து இவர் லைஃப் வந்து சேஞ்ச் ஓவராக வந்தது முக்கியமான படமே வடசென்னை திரைப்படம். ஸோ வடசென்னைக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கேஜிஎஃப்லாம் வந்து இந்த பார்ட் 2 சீக்வல்லாம் கண்டினியூ பண்ணுறது ஏகப்பட்ட விஷயம் வந்து இவர் கமிட் பண்ணுறாங்க அப்படின்னு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இவர் என்ன ஷேர் பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து vadachennai2 delay ஆச்சு அப்படின்னு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. vadachennai2 வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னை 1 முடிக்கும் போது vadachennai2க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருந்திருக்க போல. ஸோ அப்போ வந்து வெற்றிமாறன் சார் சொல்லியிருக்காரு, யாரும் ஹேர் கட் பண்ணாதீங்க, எல்லாருமே வந்து கண்டினியூ பண்ணுவோம் அந்த படத்தை, இந்த பார்ட் 2 சீக்வல் வந்து கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. சரி ஓகே, சரண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக வந்துட்டு ஓகே பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் எல்லாரும் இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம், நான் வந்து அசுரன் திரைப்படம் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னைக்கு அப்புறம் அசுரன் திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் சார் வந்து அதுக்கு முழு ஃபோக்கஸ்டாக வந்து ஈடுபட்ட காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அந்த vadachennai2 இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் தள்ளி போகுமா அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சரண் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ vadachennai2 வந்து ஸ்டில்ல வந்து பெண்டிங் ப்ராஜெக்டாகவே இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த படத்தை வந்து கூடிய விரைவில், அதாவது இந்த படம் இப்போ விடுதலை 2 படம் ரிலீஸ் ஆச்சா, ஸோ அதுக்கப்புறம் இருக்கிற கமிட்மெண்ட் படங்களுக்கு தடுத்து வந்து கன்ஃபார்மாக வந்து vadachennai2 வந்து எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.